வணக்கம் friends, welcome to channel Life Lessons. பொதுவாக சென்னை மக்கள்னாலே ரொம்ப செல்ஃபிஷானவங்க, அவங்களோட பேச்சு சரியில்லை, ஸ்லாங் சரியில்லை, லாங்குவேஜ் சரியில்லை, அந்த மாதிரி நிறையா பேட் கமெண்ட்ஸ் தான் சென்னை பீப்புள் பற்றி சொல்லுவாங்க. ஆனால் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் ஒன்று சொல்லட்டுமா? சென்னை பீப்புளுக்கு உண்மையாலுமே ஒரு பேசிக் பேசிக்கான அந்த குட் helping tendency இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்படி சொல்கிறேன்னா, நான் ஸ்கூல் படிக்கும்போது ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் முடித்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டுக்கு வேறு ஸ்கூல் போனேன். அப்போ கொஞ்ச நாள் எங்கள் வீட்டிலேருந்து என்னை கூப்பிட்டு வருவாங்க. ஈவினிங் வந்துட்டு என்னை கூப்பிட்டு போவாங்க ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு. ஒரு நாள் எங்கள் வீட்டிலேருந்து யாரும் வரலை. நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டேன். அப் ஃபோன்லாம் அப்போ கிடையாது. சரி நம்மளே போவோம் வீட்டுக்கு அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், போ ஸ்டார்ட் பண்ணேன். பொதுவாக எங்கள் வீட்டுக்கு எங்கள் ஸ்கூல்லேருந்து ரைட் சைடு எடுத்து தான் போகணும். ஆனால் நான் லெஃப்ட் சைடு திரும்பி நான் பாட்டு போயிட்டே இருந்தேன். நானும் தேடி தேடி பார்க்குறேன், நம் எல்லா இடமும் புதுசாக இருக்குது, நம்ம போகிற வழி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நானும் போயிட்டே இருக்கேன். அப்புறமா எனக்கு பயம் வந்து அழுக ஆரம்பிச்சிட்டேன் நான் ஒரு இடத்துல நின்றுட்டு. அப்புறம் அங்கே ஒருத்தர் பார்த்துட்டு, ஏன் பாப்பா அழுகிற அப்படின்னு கேட்டார். நான் இந்த மாதிரி வழி மாறி வந்துட்டேன், ஸ்கூல் ஸ்கூல் முடிஞ்சிருச்சு, வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நீ கவலைப்படாத பாப்பா, உனக்கு ஏதாவது லேண்ட்மார்க் தெரியும்னா சொல்லு, நான் அங்கே கொண்டு போய் விட்டுறேன், நீ அங்கேருந்து போய் போய்க்கிருவல்ல அப்படின்னு சொல்லி கேட்டார். ஆ சரிங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு லேண்ட்மார்க், என்னோடய பழைய ஸ்கூல் லேண்ட்மார்க் சொன்னேன். அங்கே கொண்டு போய் விட்டார். அவரோட வண்டியில் வச்சு என்னை அங்கே கொண்டு போய் விட்டார். அதுக்கப்புறம் நான் அங்கேருந்து நான் கரெக்டாக எங்கள் வீட்டுக்கு போயிட்டேன். அந்த நேரத்தில் அவர் எனக்கு ஒரு தெய்வமாக தெரிஞ்சார். அந்த மாதிரி ஸ்கூலில் இருந்துட்டு ஐ மீன் வீட்டிலேருந்து ஸ்கூல் போகிறப்போ அந்த ஒரு ஒரு மெயின் ரோடு கிராஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் டெய்லி. அப்போது அந்த ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கு எனக்கு எப்போவுமே பயமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு தடவை என்னென்னா பயந்துகிட்டே நின்றுட்டு இருந்தேன், அந்த ரோட்டை கிராஸ் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ஒரு டிராஃபிக் போலீஸ் பார்த்துட்டு, என்ன பாப்பா கிராஸ் பண்ண பயமாக இருக்கா, என் கையை பிடிச்சிக்கோ நான் கிராஸ் பண்ணி விட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் யோசித்தேன், ரொம்ப பயந்தேன். பயப்படாத பாப்பா, நீ உன்னை அக்கா மாதிரி நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்புறமா அவர் கையை பிடிச்சி அப்படியே என்னை கிராஸ் பண்ணி விட்டார். அதுக்கப்புறமா வந்துட்டு நான் காலேஜ் ஜாயின் பண்ணேன். காலேஜ் ஃபஸ்ட்டு செமஸ்டர் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வந்துட்டு நான் டே ஸ்காலராக தான் இருந்தேன். அப்போ வந்துட்டு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் தான். காலேஜ் காலையில் இறங்கினோடனே அந்த மெயினாக அந்த மெயின் ரோடை கிராஸ் பண்ணணும். டெய்லி மெயின் ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கு யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவாங்க அங்கே. இந்த மாதிரி எனக்கு ஐசைட் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு சைடில் தெரியாது, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் கிராஸ் பண்ணி விடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, டெய்லி கிராஸ் பண்ணி விட்டுருவாங்க. அந்த மாதிரி. அதுக்கப்புறம் நான் என்னோடய ஃபஸ்ட் கம்பெனி ஜாயின் பண்ணேன். அப்போது அது ஒரு ஒன் மந்த் வந்துட்டு நான் டே ஸ்காலராக தான் இருந்தேன். One month one and half month. அப்போது எங் அது வந்துட்டு எங்கள் ஆஃபீஸ் பஸ் வந்துட்டு மதுரவாயல் பிரிட்ஜிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ மதுரவாயல் பிரிட்ஜ் வரைக்கும் வந்துட்டு நான் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் தான் போவேன். அங்கே மதுரவாயலில் இறங்கிட்டு அந்த மதுரவாயல் பிரிட்ஜு அந்த ரோடு வந்து ரொம்ப டேஞ்சரஸான ரோடு, ரொம்ப எப்போவுமே ரஷ்ஷாக இருக்கும், ப வண்டி போயிட்டே இருக்கும். அந்த ரோடையும் வந்துட்டு யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்க, யார்கிட்டயாவது கேட்டால் ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த ரோடை க்ராஸ் பண்ணிவிட்டு நான் போயிடுவேன். அதுக்கப்புறமா ஹாஸ்டல் ஜாயின் பண்ணேன். ஹாஸ்டல் ஜாயின் பண்ணோன்னா ஹாஸ்டல்லேருந்துட்டு காலையில் ஆஃபீஸ் போகிறப்போ அந்த வண்டலூர் கேளம்பாக்கம் ரோடு வந்துட்டு க்ராஸ் பண்ணும். அந்த க அந்த அந்த ரோடு காலியாக தான் இருக்கும். ஆனால் அது ரொம்ப டேஞ்சரஸான ரோடு. ஏன்னா காலியாக இருக்குன்றதால வண்டிலாம் ஃபுல் ஸ்பீடில் வரும். ஸோ அப்போ அங்கே வந்துட்டு ஒருத்தர் இளநீ கடை போட்டிருப்பாரு. அவர் எப்போ என்னைய பார்த்தாலுமே எந்த வேலை செஞ்சுருந்தாலும் கஸ்டமர் இருந்தாலும் கூட அப்படியே போட்டு வந்துட்டு என்னை பார்த்த உடனே வா பாப்பா க்ராஸ் பண்ணி விடுன்னு சொல்லிட்டு எனக்கு க்ராஸ் பண்ணி விடுவார். இந்த மாதிரி இப் என்னோடய வாழ்க்கையில் நான் வீட்டை விட்டு வெளியில் தனியாக போகிறேனாலே அது ஒரு ரிஸ்க்கு தான். ஆனாலும் அந்த நான் ரிஸ்க் எடுத்தேன், எடுத்து தான் ஆகணும். ஏன்னா நான் படிக்கணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும். அதுக்கு நான் அந்த ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். நான் ரிஸ்க் எடுத்தேன். யா ஏதோ ஒரு நம்பிக்கை, யா யாராவது ஒருத்தர் வந்து நம்மளுக்கு உதவி பண்ணுவாங்க அப்படின்ற நம்பிக்கையில் நான் ரிஸ்க் எடுத்தேன். அந்த நம்பிக்கை எனக்கு எப்போவுமே கைவிட்டது கிடையாது. யாராவது ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணி என்னை க்ராஸ் பண்ணி என்னை என்னை என் உயிரை காப்பாற்றிருக்காங்க. அப் நான் என் வாழ்க்கையில் நிறைய ஆக்சிடென்ட்ஸை வந்துட்டு நான் தப்பிச்சிருக்கேன். ஆக்ஸ் ஆக்சிடென்ட்லேருந்து நிறையா நிறையா தடவை தப்பிச்சிருக்கேன். லாஸ்ட் மினிட்ல பஸ் திரும்பி பார்த்து பஸ்ஸு வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒதுங்கி நின்று நின்றுருக்கேன். லாரி வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கியிருக்கேன். ஸோ அப்போல்லாம் நான் நினச்சி பார்க்கல. இப்போ நான் யோசித்து பார்க்குறேன். கண் பார்வை நல்லா இருக்கிறவங்களே எவ்வளோ ஆக்சிடெண்ட்டில் உயிர் போகுது, நம்ம எவ்வளவோ ஆக்சிடெண்ட்லேருந்து தப்பிச்சிருக்கோமே, இதுக்கெலாம் எப் இது எப்படி நடந்தது அப்படின்னா அப்போனா கடவுள் அப்போவே நம்ம கூட துணையாக இருந்திருக்காரு. ஸோ நீங்கள் ஒரு ஹார்ட் ஒர்க்கராக இருந்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு கடவுளை தேடுறீங்களோ, கடவுள் நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, ஆனால் கடவுள் உங்கள் கூட எப்போவுமே துணையாக நிற்பார். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.